அத்தியாயம் பதினான்கு. மகேந்திரர் தவறு. சத்ருக்னன் கொடுத்த ஓலைகளை படித்து வந்தபோது மகேந்திரருக்கு அடிக்கடி கைகள் நடுங்கின. முதலிலே இரண்டு மூன்று ஓலைகளை சற்று சாவகாசமாக படித்தார். மற்றவையெல்லாம் விரைவாக பார்த்து முடித்தார். கடைசியில் சத்ருக்னனை பார்த்து, சத்ருக்னா, இந்த ஓலைகளை நீ கொண்டு வந்திருக்க கூடாது, என்னிடம் கொடுத்திருக்கவே கூடாது என்று சோக குரலில் கூறினார். பல்லவேந்திரா, மன்னிக்க வேண்டும் என்றான் சத்ருக்னன். உன் பேரில் குற்றம் ஒன்றும் இல்லை சத்ருக்னா. மன்னிப்பு கேட்பதற்குரிய காரியம் எதுவும் நீ செய்யவில்லை. உன்னுடைய கடமையையே நீ செய்தாய். என் மனத்திற்கு அது எவ்வளவு வேதனை தரும் காரியம் என்பது உனக்கு எப்படி தெரியும்? அரண்மனை தோட்டத்திலே ஓர் அழகான பூஞ்செடி முளைத்தது. அரண்யத்தின் நடுவிலே ஒரு மனோகரமான மலர்கொடி தழைத்தது. இரண்டும் இளம் தளிர்கள் விட்டு வளர்ந்தன. பருவ காலத்தில் அரும்பு விட்டு பூத்து குலுங்கின. அந்த பூஞ்செடியையும் மலர் கொடியையும் வேரோடு பிடுங்கி நெருப்பிலே போட்டு பொசுக்கும் பொறுப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. சத்ருக்னா, அது எவ்வளவு குரூரமான பொறுப்பு என்பதை நீ கொண்டு வந்த இந்த ஓலைகளிலிருந்து நன்றாக அறிகிறேன். மகேந்திர பல்லவர் பெருமூச்சு விட்டுவிட்டு, சத்ருக்னா, மாமல்லரின் கோமள இருதயத்தை நான் எவ்வளவு தூரம் புண்படுத்தி இருக்கிறேன் தெரியுமா? எவ்வளவு தூரம் அவன் மன உறுதியை சோதித்திருக்கிறேன் தெரியுமா? இதை கேள் என்று கூறி ஓலையிலிருந்து பின்வரும் பகுதியை வாசித்தார். என் ஆருயிரே, உன்னை வந்து பார்ப்பதற்கு என் உயிர், உடல், ஆவி அனைத்தும் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காஞ்சி கோட்டையைப் போல் நூறு மடங்கு கட்டும் காவலும் உள்ள கோட்டைக்குள்ளே என்னை வைத்திருந்தாலும் எல்லா கட்டுக்களையும் மீறிக்கொண்டு உன்னிடம் நான் பறந்து வந்து விடுவேன். கடல்களுக்கு நடுவில் உள்ள தீவில் ராவணன் சீதையை சிறை வைத்தது போல் உன்னை யாராவது வைத்திருந்தால் அங்கேயும் உன்னை தேடி வந்தடைவேன். சொர்க்கலோகத்திலே இந்திரனும் பாதாள லோகத்திலே விருத்ராசுரனும் உன்னை சிறைப்படுத்தி இருந்தாலும் நான் உன்னை வந்து அடைவதை தடைப்படுத்த முடியாது. ஆனால் இதையெல்லாம் காட்டிலும் பெரிதான தடை வந்து குறுக்கிட்டிருக்கிறது. அது என் தந்தையின் கட்டளைதான். ஆம், தாம் அனுமதி அளிக்கும் வரையில் காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே போகக்கூடாதென்று மகேந்திர பல்லவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். சிவகாமி, இந்த உலகத்தில் என்னால் செய்ய முடியாத காரியம் ஒன்று உண்டு என்றால் அது என் தந்தையின் கட்டளையை மீறுவதுதான். நெற்றிக்கண் படைத்த சிவபெருமான் என் முன்னால் தோன்றி மகேந்திர பல்லவரின் கட்டளைக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் ஒரு நாளும் நான் அதை செய்ய மாட்டேன். அவ்வளவு தூரம் என் பக்திக்கு உரியவரான என் தந்தை இப்போது என்னை எப்பேற்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கி விட்டார் தெரியுமா? என்னுடைய உயிரை காட்டிலும் எனக்கு பிரியமான காதலிகள் இருவரையும் நான் சந்திக்க முடியாதபடி செய்து விட்டார். அந்த இரண்டு காதலிகளில் ஒருத்தி ஆயன சிற்பியின் மகள் சிவகாமி. அவளை அரண்ய மத்தியில் உள்ள தாமரை குளத்தில் நான் ஏகாந்தமாக சந்திக்க விரும்புகிறேன். இன்னொரு காதலி யார் என்று தெரியுமா?
அவள் பெயரை உனக்கு சொல்லட்டுமா? அவள் பெயர் ஜெயலட்சுமி. அந்த காதலியை நான் இரத்த வெள்ளத்தில் ஓடும் யுத்தகளத்தின் மத்தியில் சந்திக்க ஆசைப்படுகிறேன். சந்தித்து அவள் என் கழுத்தில் சூடும் வெற்றி மாலையுடனே திரும்பி வந்து உன்னை பார்க்க விரும்புகிறேன். மகேந்திரர் இவ்விதம் வாசித்து வந்தபோது சத்ருக்னன் தலைகுனிந்து பூமியை பார்த்த வண்ணம் நின்றான். கேட்டாயா சத்ருக்னா, இப்பேற்பட்ட புதல்வனை பெறுவதற்கு நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ராமனை பெற்ற தசரதனை விட நான் பாக்கியசாலி அல்லவா? தந்தையின் வாக்கை காக்கும் பொருட்டு வனத்துக்கு போவதை காட்டிலும் போர்க்களத்திற்கு போகாமல் இருக்க நூறு மடங்கு மன உறுதி வேண்டும். பரிசுத்தமான இளம் உள்ளத்திலே முதன் முதலாக காதலித்த பெண்ணை பார்க்க போகாமல் இருப்பதற்கு அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு திடசித்தம் வேண்டும். இத்தகைய கடும் சோதனையில் நரசிம்மன் தேறியிருக்கிறான் என்பதை நினைக்கும் போது என் உள்ளம் பூரிக்கிறது. ஆனால் சோதனையை ஏற்படுத்திய நானோ படுதோல்வி அடைந்தேன். நரசிம்மனையும் சிவகாமியையும் பிரித்து வைத்திருந்தால், அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் இருந்தால் சிவகாமியின் காதல் வலையில் இருந்து நரசிம்மன் மீண்டு விடுவான் என்று நான் நினைத்தேன். காதலை நெருப்பு என்று கூறுவது முற்றிலும் பொருத்தமானது. சத்ருக்னா, நெருப்பு சொற்பமாக இருந்தால் காற்றடித்ததும் அணைந்து விடுகிறது. பெருநெருப்பாயிருந்தால் காற்று அடிக்க அடிக்க நெருப்பின் ஜுவாலை அதிகமாகி கொழுந்துவிட்டு எரிகிறது. நெருப்புக்கு காற்று எப்படியோ அப்படி காதலுக்கு பிரிவு என்று தோன்றுகிறது. பொய்க்காதலாக இருந்தால் பிரிவினால் அது அழிந்து போய்விடுகிறது. உண்மை காதலாக இருந்தாலோ பிரிவினால் அது நாளுக்கு நாள் வளர்ந்து பெரு நெருப்பாய் மூழுகிறது. நரசிம்மன் விஷயத்தில் அப்படித்தான் நடந்துவிட்டது. நான் எவ்வளவோ யோசனை செய்து போட்ட திட்டங்களை எல்லாம் காமதேவன் தன்னுடைய மெல்லிய பூங்கனை ஒன்றினால் காற்றில் பறக்கச் செய்து விடுவான் போலிருக்கிறது. சத்ருக்னா, வாதாபி சக்கரவர்த்தியிடம் கூட தோற்றாலும் தோற்கலாம். கேவலம் மன்மதனுடைய மலர்கணைக்கா மகேந்திர பல்லவன் தோற்று விடுவது? ஒரு நாளும் இல்லை என்று கூறி மகேந்திர சக்கரவர்த்தி மீண்டும் சிரித்த போது அவருடைய சிரிப்பில் எக்களிப்பு தொனித்தது. மாமல்லனுக்கு நான் இட்ட கட்டளையை இந்த கணமே மாற்றி விடுகிறேன். சத்ருக்னா, நான் தரும் ஓலையை எடுத்துக்கொண்டு காஞ்சிக்கு போக வேண்டும். தலைக்காட்டிலிருந்து துர்விநீதனுடைய சைனியம் காஞ்சியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நிர்மூலமாக்குவதற்கு நரசிம்மன் போர்க்களத்திற்கு செல்லட்டும். போவதற்கு முன்னால் ஆயனர் வீட்டிற்கு போய் சிவகாமியை பார்த்துவிட்டு போவதாயிருந்தாலும் போகட்டும். அதற்கு நான் குறுக்கே நிற்கப் போவதில்லை. இதை கேட்டதும் சத்ருக்கணனுடைய முகத்திலே தோன்றிய விசித்திரமான புன்னகை, என்னிடம் கூடவா உங்களுடைய கபட நாடகம் என்று கேட்பது போலிருந்தது.